நாகதோஷம்னா என்ன சார்?
ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ திருமண வயது வந்து திருமண ஏற்பாடு செய்யும் பொழுது அல்லது மணமகன் மணமகள் சம்பந்தப்பட்ட இருவருக்கும் பொருத்தம் பார்க்கும் பொழுது அதில் வந்து நாகதோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு.
வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஆன்மீக தகவல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்மளோட Rajayogam Dr.K. Ram sir நிகழ்ச்சியில இணைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தினம் ஒரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை வரவேற்கிறேன் சார். சார், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல், ஆன்மீக தகவலை வழங்கிட்டு வரீங்க. இன்னைக்கு என்ன தகவல் சார்? முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேள்வியை கேட்கணும்னு இருக்கேன் சார். எல்லாத்துக்குமே பொருத்தம் பார்க்கும்போது, திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த நாகதோஷங்கிறது ஒரு விஷயம் வந்து பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்து. நாகதோஷம்னா என்ன சார்? அது வந்து ஒருத்தருக்கு இருந்துச்சுன்னா இன்னொருத்தருக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்றாங்க. இதோட உண்மை தன்மை என்ன சார்?
அதாவது நாகதோஷம் அப்படிங்கிறது திருமணம் அப்படிங்கிற சந்தோஷமான சூழலில் அடியெடுத்து வைக்கும் பொழுது இந்த நாகதோஷம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய பேர் சொல்லி நிறைய பேர் சொல்கிறோம் அப்படிங்கிறத விட தேவையில்லாத பயமுறுத்தக்கூடிய ஒரு சூழல் நிறைய குடும்பத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான விஷயம். அதாவது நாகதோஷம், சர்ப்பதோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம் சொல்லி அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இந்த காலத்தில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான விஷயம். அப்படிப்பட்ட நாக தோஷம், அதாவது தோஷம்னு ஒன்று இல்லாமல் மற்றவங்க வந்து குழப்ப முடியாது. நெருப்பே இல்லாமல் புகையாது அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்ப இந்த தோஷம் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம தோஷத்தை பற்றி பேச முடியாது. பொதுவாக ஆயிரக்கணக்கான தோஷங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இதில் நாகதோஷம் அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ திருமண வயது வந்து திருமண ஏற்பாடு செய்யும் பொழுது அல்லது மணமகன் மணமகள் சம்பந்தப்பட்ட இருவருக்கும் பொருத்தம் பார்க்கும் பொழுது அதில் வந்து நாகதோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலங்கள் தாமதமாகுது அல்லது உறுதி பண்ணிய திருமணம் கூட தடை ஏற்படுது அல்லது பரிஷம் போட்ட திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட வருஷ கணக்கில் வந்து வாழ முடியாமல் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். அப்படி இருக்கும் பொழுது நாகதோஷம் என்றால் என்ன அப்படிங்கிற விஷயத்தை, நாகதோஷத்துக்கு பரிகாரம் வழிபாடுங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நாகதோஷம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஜென்ம, அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஜென்ம லக்கணத்துக்கு இரண்டாம் இடம், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் ராகு பகவானோ கேது பகவானோ இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர் ஜாதகிக்கு ராகு தோஷம் அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்துடுது. அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து ஏழாம் இடத்துல கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல வந்து ராகு பகவானோ கேது பகவானோ இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகர் ஜாதகிக்கு இந்த மாதிரியான அதாவது ராகு தோஷம் அப்படிங்கிற அமைப்பு வந்துருது. இதை விட ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல சர்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ஷாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகம் என்று வர்ணிக்கப்படுகிற இந்த ராகு பகவானோ கேது பகவானோ இருந்தது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து மாங்கல்ய தோஷத்தோடு சேர்ந்து இந்த ராகு தோஷம் என்று சொல்லக்கூடிய சர்ப்ப தோஷம் ஏற்பட்டுருது அப்படிங்கிறது யதார்த்தமாக வந்துட்டு இருக்குது. இந்த அதாவது ஆண்களுக்கு வந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானமாக புதையல் ஸ்தானமாக ஒரு சில விஷயங்களை குடிக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருந்தால் கூட பெண்களை பொறுத்தளவுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மாங்கல்ய ஸ்தானமாக கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த மாங்கல்ய ஸ்தானத்தில் பாப கிரகம் இருக்கும் பொழுது, அதுவும் ராகு கேது இருக்கும் பொழுது கண்டிப்பாக அது சர்ப்பதோஷமாக நாகதோஷமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆக ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு நாகதோஷம் அப்படிங்கிறது சாஸ்திரத்தால் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் இதை விட கடுமையான தோஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல வந்து ராகு பகவானோ கேது பகவானோ இருந்தது அப்படின்னா அது திருமணத்தை கொடுத்து திருமண வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய மிகப்பெரிய பங்கமா, அதாவது யோக பங்கமா ஏற்படக்கூடிய ஒரு தோஷம் ஏற்பட்டது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக இந்த மாதிரி வந்து ராகு தோஷம், கேது தோஷம், மாங்கல்ய தோஷம், நாக தோஷம் சம்பந்தப்பட்ட இந்த தோஷங்கள் வந்து இந்த மாதிரி கிரக அமைப்பு உள்ள ஜாதகத்துக்கு இந்த தோஷங்கள் ஏற்படுது அப்படிங்கிறது உண்மைதான்.
சார், நாகதோஷம்னா என்ன அப்படிங்கிறது தெளிவா விளக்குனீங்க, அது ஓகே சார். இப்போ நாகதோஷம் இருக்கிறவங்க வந்து திருமணம் பண்ணிக்க முடியுமா? அப்படி பண்றதுக்கு என்ன வழி? அதை வந்து ஓகே.
அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறது கேட்குறீங்க இல்லையா?
ஆ
அதாவது நாகதோஷம் இருக்குது, சர்ப்பதோஷம் இருக்குது, திருமண தோஷம் இருக்குது, கலத்திர தோஷம் இருக்குதுன்னு பொதுவாக தோஷம் தோஷம்னு சொல்கிறத விட அந்த தோஷத்துக்கு உண்டான பரிகாரமோ தோஷத்துக்கு உண்டான வழிபாடோ தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லோருமே சந்தோஷமாக இருக்க முடியும். அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் நம்ம ராஜயோக நிகழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்தில் வந்து எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதுனால இந்த நாகதோஷம் அப்படிங்கிறது ஒரு பையனோ பொண்ணோ ஜனனமாகும் பொழுது அவங்களுடைய ஜாதகத்தில் நாகதோஷமோ சர்ப்பதோஷமோ அல்லது திருமண தோஷமோ இருக்குது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. ஆனால் இருக்கிற அந்த தோஷத்தில் வந்து திருமணம் அப்படிங்கிற வைபவத்திற்கு, திருமணம் அப்படிங்கிற சுபகாரியத்திற்கு நம்ம போகணும் அப்படின்னா அதில் தடை தாமதம் ஏற்பட்டது அப்படின்னா அந்த தடைகளை தகர்த்தெறிவதற்கு ஏதாவது பரிகாரமோ அல்லது எளிய வழிபாடோ இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த சாஸ்திரம் இந்தந்த ஸ்தானங்களில் ராகுவோ கேதுவோ இருந்தார் அப்படின்னா கலஸ்தர தோஷம்னு சொல்லி வச்சிருக்குதோ அதே சாஸ்திரம் தான் இந்த ஸ்தானங்களில் வந்து ராகு பகவான் கேது பகவான் இருக்கும் பொழுது இந்த மாதிரி தோஷம் வந்தது அப்படின்னா அந்த தோஷத்திற்குண்டான பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் நிச்சயமாக நிதர்சனமாக சொல்லி வச்சிருக்கு. பொதுவாகவே வழக்கமாக நம்ம எல்லோருமே ராகு தோஷம் அல்லது கேது தோஷம் அல்லது திருமண தோஷம் வந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா காளகஸ்தி என்று சொல்லக்கூடிய, அதாவது திருப்பதிக்கு செல்லுகிற வழியில் இருக்கக்கூடிய காளகஸ்தி என்ற திருத்தலத்தில் வந்து ராகு தோஷத்துக்கு கேது தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கிறோம் ஒன்று. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் ராகு பகவான் தோஷமாகவே இருந்தால் கூட 30 வயசுக்கு மேலே யோகமாக வரும் பொழுது அந்த மாதிரி உள்ள ஜாதகர் வந்து காளகஸ்தி அப்படிங்கிறத விட, அதாவது திருக்காளகஸ்தி என்று சொல்லக்கூடிய அந்த திருஸ்தலத்துக்கு போகிறத விட கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் திருத்தலத்திற்கு சென்று பரிகாரம் பண்ணக்கூடிய ஒரு வழக்கத்தை வச்சுட்டு இருக்கிறோம். இரண்டு, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறதை விட இந்த மாதிரியான ஊர்களுக்கு செல்ல முடியாதவங்க, செல்லக்கூடிய வாய்ப்பு இல்லாதவங்க இந்த ராகு தோஷத்தை பற்றி கடுகளவும் பயப்பட வேண்டாங்க. உங்களுக்கு ராகு தோஷம் உங்களுடைய ஜாதகத்தில் 1ஆம் இடத்துல, 2ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துல, திரும்பவும் சொல்கிறேன், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் 1ஆம் இடத்துல, 2ஆம் இடத்துல, 1ஆம் இடம் அப்படிங்கிறது லக்னம், 2ஆம் இடம் அப்படிங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம், அதே மாதிரி 7ஆம் இடம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கலஸ்தரஸ்தானம், 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆண்களுக்கு ஆயுள் ஸ்தானமாக இருந்தால் கூட பெண்களுக்கு முழுக்க முழுக்க மாங்கல்ய ஸ்தானம், அதே மாதிரி அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் வசிய சக்தியை ஏற்படுத்தக்கூடிய, அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு அந்த 12ஆம் இடத்துக்கு இருந்துட்டு இருக்குது. இந்த இடங்கள்ல ராகு பகவானோ கேது பகவானோ இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி ராகு ஸ்தலத்துக்கு சென்று நம்ம வழிபாடு வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத விட ராகு ஸ்தலத்துக்கு சென்றும் உங்களுக்கு வந்து திருமண வாய்ப்பு அமையலை அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக இந்த ராகு ஸ்தலத்துக்கு செல்லும் பொழுது, அதாவது திருநாகேஸ்வரம் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய அந்த திருத்தலத்தில் ராகு காலத்தில் மட்டுமே பூஜை பண்ணக்கூடிய இந்த காலத்தில் வந்து எல்லா கோயில்களும் எல்லா நேரத்திலும் வந்து நடைபெறக்கூடிய வழக்கம் வந்துட்டு இருந்தால் கூட உலகத்திலேயே ராகு காலத்தில் மட்டும் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகிற அந்த ராகு ஸ்தலத்தில், அதாவது திருநாகேஸ்வரத்துக்கு வந்து நீங்கள் சென்று அந்த குறிப்பிட்ட பையனோ பொண்ணோ யாருடைய ஜாதகத்தில் ராகு தோஷம் இருக்குதோ அவங்களை அழைச்சிட்டு போயிட்டு அங்கே ஒரு வெள்ளியில் நாகர் சிலை, அதாவது உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளவு வசதி முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு சிறிய நாகர் சிலை வந்து வெள்ளியில் வாங்கிக்கலாம். வெள்ளியில் வாங்கக்கூடிய அந்த நாகர் சிலையை வந்து பல வர்ணங்களான வெள்ளை துணி, கருப்பு துணி, மஞ்சள் துணி அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பல வர்ணங்கள் எனக்கு இணையக்கூடிய, இப்போ சர்ட்டு வந்து ஒயிட் ஷர்ட் போட்டிருப்பாங்க, அல்லது வந்து கிரீன் கலர் ஷர்ட் போட்டிருப்பாங்க, அல்லது வந்து எல்லோ கலர் ஷர்ட் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் பல கலர் கலந்துருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பல கலரில் பல வர்ணங்களுடைய ஒரு துணியில் வந்து இந்த வெள்ளி நாகர் சிலையை, சிறு நாகர் சிலை வாங்கினா போதும், அந்த நாகர் சிலையை வாங்கி அந்த துணியில் வந்து மடித்து எந்த ஜாதகர் எந்த ஜாதகிக்கு இந்த கலஸ்தர் அந்த ராகு தோஷம் வந்துட்டு இருக்குதோ அவர் வந்து தூங்கும் பொழுது, வீட்டில் தூங்கும் பொழுது அவருடைய தலையணைக்கு அடியில் வச்சு படுக்கணும் ஒரே ஒரு நாள். அடுத்த நாள் காலையில் என்னைக்கு ராகு ஸ்தலத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணுறீங்களோ, என்னைக்கு திருநாகேஸ்வரம் போகலான்னு முடிவு பண்ணுறீங்களோ, அதற்கு ஒரு நாள் முன்னாடி வந்து இந்த நாகர் சிலையை பல வர்ணங்கள் கலந்த துணியில் வந்து முடித்து அந்த துணியை வந்து தலைமேட்டு கடியில், அதாவது பில்லோ கடியில், தலையணை கடியில் வச்சு படுத்து உறங்கி அடுத்த நாள் காலையில் அந்த நாகர் சிலையை எடுத்துக்கிட்டு அந்த சன்னதிக்கு போய் அந்த சன்னதியில் வந்து வேண்டுதல் வைக்கும் பொழுது, பிரார்த்தனை பண்ணும் பொழுது இந்த நாகர் சிலையை அந்த பெண்ணு அல்லது அந்த பையன் கையால் யாருக்கு நாகதோஷம் இருக்குதோ அந்த ஜாதகரோ அந்த ஜாதகியோ இந்த நாகர் சிலையை அந்த துணியிலிருந்து முடிச்சு எடுத்து அந்த நாகர் சிலையை மட்டும், சிறிய சிலையாக இருக்கும் இல்லையா, அந்த வெள்ளியில் செப்பில் செய்கிறோம், வேற வந்து தங்கத்தில் செய்கிறோம், இல்லை வேறு வகையாக செய்கிறோம் அப்படிங்கிறத விட முழுக்க முழுக்க வெள்ளியால் செய்யப்பட்டது மிக மிக அற்புதம். எவ்வளவுதான் வசதி குறைவாக இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வெள்ளியில் நாகர் சிலை செய்து அந்த சிறிய நாகர் சிலையை அந்த நாகர் கோயில் இருக்கக்கூடிய அந்த ராகு ஸ்தலத்தில் வந்து உண்டியில் போடக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் தோஷம் அப்படிங்கிற மூன்று எழுத்து விலகி சந்தோஷம் அப்படிங்கிற முன்னேற்றமான காலங்கள் நிச்சயமாக கிடைக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதில் இன்னும் சில பேர் எனக்கு சரியான வகையில் அந்த கோயிலுக்கு போக முடியாது, போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருக்கும் இல்லையா, பிள்ளையாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெருவுக்கு தெரு பிள்ளையார் இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு கோயிலில் பிள்ளையாருக்கு தனி சன்னதி இருந்து அந்த சன்னதியில் உண்டியல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிள்ளையார் கோயிலில் இதே நாகர் சிலையை இதே மாதிரி அந்த கோயிலுக்கு செல்லக்கூடிய ஒரு நாளுக்கு முன்னாடி தலையணை கடையில் வச்சு படுத்து உறங்கி எழுந்து அடுத்த நாள் காலையில் அந்த கோயிலுக்கு போகும்பொழுது அந்த நாகர் சிலையை பிள்ளையாருடைய உண்டியலில் போடலாம். அந்த பிள்ளையார் உண்டியலில் போடுறதுக்கு முன்னாடி அந்த பிள்ளையாரை 3 முறை வலம் வந்து அந்த பிள்ளையாரை 3 முறை வலம் வந்ததுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு ராகு ஸ்தலத்தில் வந்து நாகர் சிலையை போட்டாலும் சரி, அல்லது பிள்ளையாருடைய உண்டியலில் வந்து நாகர் சிலையை போட்டாலும் சரி, அப்படி நாகர் சிலையை உண்டியலில் போடும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை வந்து கண்டிப்பாக மனசார நினச்சி அதுக்கப்புறம் சாமியை வேண்டிக்கிட்டு நவக்கிரகம் என்னுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு நல்லது நடக்குங்கிற விஷயத்தை பிரார்த்தனையாக வச்சு அந்த உண்டியலில் போட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நிதர்சனமாக லட்சக்கணக்கில் பரிகாரம் பண்ணி செய்ய முடியாத ஒரு சில விஷயங்கள் மிக மிக இலகுவாக எளிதாக உங்களுக்கு திருமண தோஷம் நிவர்த்தியாகி நாகதோஷம் நிவர்த்தியாகி மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை யாராக இருந்தாலும் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
சார், நாகதோஷத்தை பத்தி எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க சார். ஆனா இவ்வளோ தெளிவா வந்து யார் சொல்லியுமே நான் கேட்கவே இல்லை. முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ நாகதோஷத்துக்கு ஒரு கோயிலுக்கு போக சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு போலாங்கும் போது தான் 1008 தடைகள் வந்து நம்மளுக்கு வரும். என்னடா இது கோயிலுக்கு போக முடியலன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து போய்கிட்டே இருப்பாங்க. சரி, கோயிலுக்கு அந்த வரும்போது போகலாம் பண்ணலாம் அப்படின்னா நம்ம கிட்ட காசு இருக்காது, அந்த சிலைகள் வாங்க முடியாது, நீங்க சொன்ன பரிகார பூஜை பொருட்கள்லாம் வாங்க முடியாது, சரி கோயிலுக்காவது போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் அப்படி இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணலாம், இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. அதுவும் இல்லாமல் முன்னாடி நாளே வந்து இந்த 4 துணிகள் கலர் துணிகளை வச்சு படுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலே, அதுவும் பிள்ளையாருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு கோயிலே வந்து போய் போட்டோம்னா நம்மளுக்கு இருக்கிற எல்லா தோஷங்களும் வந்து போகும் அப்படிங்கிறது ஒரு மிக சிறப்பான ஒரு பரிகாரமாக நீங்கள் வந்து சொன்னது வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நம்ம மக்களுக்கு வந்து மிகவும் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் சார். இவ்வளோ நேரம் வந்துட்டு ஒவ்வொரு தகவலும் ரொம்ப எளிமையாக சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, நாகதோஷத்தை பற்றியும் நாகதோஷ நிவர்த்தி பற்றியும் நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஆன்மீக தகவலில் அடுத்த நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.